perumalmurugan சிறுகதைகள். ஓரம்பரை. வாசிப்பது சந்தீப். வா கண்ணு. சீராயின் முகத்தில் மகிழ்ச்சி கொப்பளித்தது. உதடுகளைக் குவித்து வெற்றிலைச் சாற்றை நீட்டித் துப்பிவிட்டுச் சிரித்தாள். அவன் டிவிஎஸ் ஐம்பது ஐ வாதனாராம் மரநிழலில் நிறுத்திவிட்டு வந்தான். கட்டல்ல உட்காரு சிங்கான். ரோசா வராத ஒரம்பரை வந்திருக்குது. வெளியே எட்டிப் பாரேன். முக்காலியை போட்டு உட்கார்ந்து கொண்டாள். அவன் அண்ணாந்து கொட்டாயை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்தான். ஐநூறு செலவாயிருக்குமா? இருக்கும் இருக்கும். இப்ப போட்டா ஆயிரத்துக்கு குறையாது. ஊட்ல அல்லாரும் நல்லா இருக்கறாங்களா சிங்கான்? எம் நல்லா இருக்கறாங்களு. பையனுக்கு என்னமோ வவுத்தால போவுதன்னு ஆசுபத்திரியில வச்சிருந்ததா சொன்னாங்க. எங்க இந்த வேலைய போட்டுட்டு வர முடியுது? ஒரு நாளைக்கு நம்ப சாதி சனத்தாட்டுக்கு போய் இருக்கலாமுன்னா முடியுதா? மருமவ வந்தும் வேலை ஒழியில. அதை ஏன் கேக்கறீங்க? ரெண்டாயிரம் செலவாயி போச்சு. பத்து நாளு பெட்டல வச்சிருந்தோம். இந்த காலத்துல ஆன்னா உன்னா மருந்துதான், மாத்தரதான் உறிஞ்சு எடுத்துப்புடறானுவு. எங்கேங்க அத்த? ஆரோ ஓவரம்பர வந்திருக்குது நீங்க. ரோசா சாணிக்கையோடு வந்தாள். வளையல்கள் முழங்கை பக்கமாய் ஏறியிருந்தன. சீலையை இடுப்பில் இழுத்துச் செருகியிருந்தாள். அட வாங்கண்ணா, அத்தி பூத்தாப்பல இருக்குது. இப்பத்தான் அவிக எங்கேயோ கடப்பக்கம் போனாங்க. மதிய காலத்து நிலா மாதிரி முகத்தில் வெளிச்சம். பரபரத்தாள். அடடா, அவங்க மோட்டு சனமுன்னா மட்டும் வட்டுக்கருப்பட்டி திங்கராப்பல மூஞ்சி குழுந்து போவுதா? எழப்பு நோவு தேவுலியாண்ணா. மருந்து திங்கறீங்களா? இம் பரவால்ல, கட்டையோடதான் போவுமாட்டம் இருக்குது அது. ரோசா போய் ஏதாச்சும் பையனுக்கு திங்கறதுக்கு கொண்டா போ. இருக்கட்டுமுங்க, நல்லா இருக்கறையா ரோசா? ஏது வளைய புதுசா செஞ்சதாட்டம் இருக்குது. எத்தனை பவுனு? யு உன் சித்தப்பம் புள்ளக்கி நீங்கதான் செஞ்சு போடறீங்களா? பத்தாயிரம் ரூவா சீட்டு போட்டம். அதை எடுத்து பண்ணுனது. முகத்தில் சிரிப்பு வழிந்தது. ரோசா கையை கழுவிக்கொண்டு தட்டத்தில் ஒப்புட்டு இக்கொண்டு வந்து வைத்தாள். எதுக்கு இத்தனை? ரெண்டு போதும். சு.
எடுத்துக்க கண்ணு. எங்கூட்டுக்கு ஆடிக்குருணா அம்மாவாசைக்கு ஒரு நா வர்ற. நல்லது பொல்லாதது எதும் செஞ்சாலும் ஆவும். நேத்து செஞ்சதுதான் நல்லாருக்கும். எடுத்துக்கல். ரமேசு ஒழுங்கா லாரிக்குப் போறானா? போறாம் போறான். ஒரு கிறுக்கு வந்தா படுத்துக்குவான். சரி, அம்மா எப்படி இருக்குது? பாத்துக் கொள்ள நாளாச்சு. முந்தி மாதிரி சத்தில்ல. ஏதோ நடமாடிக்கிட்டு இருக்குது. வயசான காலத்துல என்ன பண்ணறது? தொந்தரவில்லாத போய்ச் சேர்ந்தா சரி. ரோசா மோர் கொண்டு வந்தாள். இரண்டு டம்ளர் வாங்கிக் குடித்தான். வெயிலுக்கு மோரு குளுகுளுன்னு இறங்குது. எரும வச்சிருக்கறீங்களா? இம். ஒரு எருமை இருக்குது. ஊட்டுக்குப் போவ ஏதோ கடைக்கு குடுக்கறாங்களு. அவன் சிகரெட் பற்ற வைத்தான். மோர் குடித்த களைப்பை போக்குபவன் போல் ஆழ்ந்து புகையை விட்டான். இந்த கருமாந்தரத்தை எதுக்கு குடிக்கற? காசுக்குங்கேடா. அவனும் இப்படித்தான் தினமும் ஒரு கட்டு பீடி குடிக்கிறான். வண்டி வாங்குனதப்புறம் பழகியாச்சு. எங்க விட முடியுது? வண்டி ஓட்டம் பரவாயில்லையா? அவள் கள்ளக்கொடி போருக்கு வந்துவிட்ட வெள்ளாட்டைப் போய் முடுக்கினாள். இருவரேந்து அண்ணாங்காலை அவிழ்த்து முளக்குச்சியில் கட்டினாள். கழுநீரைக் கொண்டு போய் குடிக்க வைத்துவிட்டு வந்தாள். அவன் கட்டிலில் சாய்ந்திருந்தான். வண்டி வாங்கி ஒரே அலைச்சலுத்தான். அப்படி ஒன்னும் ஓட்டமும் சொல்றாப்பல இல்ல, இந்த சீசனுத்தான் உழவு. அப்புறம் எங்க இம். ஏதோ நம்ம கூலிக்கு வந்தா சரி. எங்க காடு கூட உங்கிட்டகிலதான் ஓட்டுனதா சொன்னாங்க. நான் அன்னைக்கு அச்சூருக்கு ஒரு இழவுன்னு போயிட்டன்னு. நான் கூட வல்ல, டிரைவர்தான் ஓவட்டி இருக்கிறான். இந்த பக்கம் அஞ்சாறு காடு ஓட்டுனானாம். நோட்டுல எழுதி வச்சிருக்கிறான். அதாம் பணம் வாங்கிட்டு போலாமின்னு வந்தன். பாஞ்சு நாளாயிருச்சு கொண்டாந்து குடுக்கலான்னு பார்த்தோம். பணம் ஒண்ணும் சேர்ல. சித்தாயி ஊட்லதான் கேட்டிருக்கறன். இரு போய் வாங்கியாரன். அவள் போனாள். காற்று சுகமாக வந்தது. வெயிலுக்கு இதம். அவன் கண்களை மூடிச் சாய்ந்தான். நினைவு வந்தவன் போல் விழித்து டிவிஎஸ் ஐம்பது ஐ பார்த்தான். நிழல் கொஞ்சம் தள்ளிப் போயிருந்தது. வண்டியை எடுத்து வந்து கொட்டாய்க்குள் நிறுத்தினான். அதற்குள் அவள் வந்துவிட்டாள். எவ்வளவு பொன்னு ஆச்சு? பணத்தை எண்ணிக்கொண்டே கேட்டாள். அவன் நோட்டை பார்த்துவிட்டுச் சொன்னான். அஞ்சு மணி நேரம். முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயாச்சு. என்னது? அஞ்சு மணி நேரமா? எங்களுதான் இருக்காது. வேற ஆறுதாச்சுமா இருக்கும் பாரு.
அவள் முகம் சுருங்கியது. பணம் எண்ணுவதை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். அவன் திரும்ப நோட்டில் கண்களை ஓடவிட்டிருந்தான். உங்களது தாங்க, எட்டு மணிக்கு காட்டுக்குள்ள வந்த வண்டி ஒரு மணிக்கு வெளியே வந்திருக்குது. அஞ்சு மணி நேரந்தாங்கலு. அதிப்படி சிங்கான், அஞ்சு மணி நேரமாவும். கணக்கில்லாத நாலு மணி நேரம்தான் கணக்கு. எப்பவுமே வண்டி ஓட்டுன கணக்கு நோட்ல கொட்ட எழுத்துல எழுதி வச்சிருக்குது. நீங்க இல்லேன்னா எப்படி? நாங்களும் நாலஞ்சு வருஷமா டக்குலதான் ஓட்டறோம். எங்களுக்கு கணக்கு தெரியாதா? கொட்டக்காடு ரெண்டு மணி நேரம் இருக்கும். செம்மண்காடு ஒன்னே முக்கா மணி நேரம். அதுக்கும் மேல எப்பவும் வந்ததில்ல. ஏக்கரா கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க வண்டி ஓடின நேரம்தான் கணக்கு. என்னதான் கணக்கா இருந்தாலும் என்ன? ஒன்னேகா மணி நேரமா எச்சாவும்? உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துல கூட எவனாச்சும் ஓட்டிக் கொடுப்பான். எங்க வண்டி ஓட்டுனது அஞ்சு மணி நேரம். அடப்போடா பொக்கனாத்தி. கணக்கு பேச வந்துட்டான் கணக்கு. நாலு ஏக்கரா ஒன்னே முக்கா மணி நேரம். அதுக்கு மேல எந்த காலத்திலையும் வந்ததில்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அஞ்சு மணி நேரம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரோணும். அவன் எழுந்து நின்று கொண்டான். வேட்டியை அவிழ்த்து இறுக்கிக் கட்டினான். முகம் இறுகியிருந்தது. ஏண்டி ரோசா, டக்கு ஓட்டரப்ப நீயும் அவனுந்தான இருந்தீங்க, எத்தனை மணி நேரம் சொன்னான்? வீடு வழித்துக் கொண்டிருந்த ரோசா சாணியோடு வந்தாள். நாலு மணி நேரம்தான் டிரைவர் சொன்னான். நோட்டுல அஞ்சு மணி நேரமின்னு எழுதி வச்சிருக்குது. வந்த நேரம் போன நேரம் எல்லாம் கரெக்டா குறிச்சிருக்குது. விளையாடறீங்களா? எட்டு ஒன்று அறுபது ரூபாக்கி எத்தனையோ வண்டி ஓடுது. அரிசிமா இவன் வண்டிய கொண்டாந்து ஒட்டு ஓட்டுனீங்க, மணிக்கு எழுபத்தஞ்சு ரூபான்னா. சரி போனா போவுது. இப்ப என்னடான்னா ஒரு மணி நேரம் எச்சா சொல்றான். ஒரு மணி நேரம் எச்சா சொல்லி பணம் வாங்கிட்டு போயித்தான் கோட்ட கட்டற நான். அவள் முகத்தில் ரத்தம் கன்றிப் போனது போல சிவப்பு. கொண்டையை ஆட்டம் சேவலாட்டம் நிலையின்றி தவித்தாள். அவன் நோட்டை வீசி வீசி பேசினான். உங்க வண்டவாளம் எங்களுக்கு தெரியாததான் கிடக்குதா? நாலு மூட்ட கொட்டமுத்து கொண்டுயிட்டு பக்கத்துல இருந்தவரது ஒன்னையும் இழுத்துப் போட்டு அஞ்சுன்னு சொல்லி அடி வாங்கிக்கிட்டு வந்தப்பத்தான் ஏழூரன் சிரிச்சதே.
என்றாள். போதும் போதும். உம் பையன் மணக்கறானா? தண்ணிய போட்டுக்கிட்டு என்னென்ன கூத்தடிக்கறான்னு என் வாயால சொல்லோணுமா கருமத்த? அதான் ஊரே சொல்லுதே மொதோ பணத்தை எடு. போனா போவுது. குடுத்துரு அத்த. எடுபட்ட நாயி ஏமாத்தி சம்பாரிக்கங்காட்டியுந்தான் இழப்பு நோவுக்கு கொண்டோயி கொண்டோயி கொட்டறான். நான் நாலு மணி நேரத்துக்குத் தாண்டி குடுப்பன். அஞ்சு மணி நேரத்துக்குன்னா குடு. இல்லேன்னா பணமே வேண்டாம். வாங்கற வழில வாங்கிக்கரன். அந்த ஆண்டவனே அவனக் கேக்கட்டும். குடுத்துத் தொல அத்த. இந்தாடா. எங்க வவுத்தெரிச்சல கொட்டுன பணம் உனக்கு நிலைக்கவா போவுது? கட்டிலில் வீசினாள். அவன் எடுத்து எண்ணி டிராயர் பாக்கெட்டில் திணித்தான். டிவி எஸ்ஸை தள்ளினான். இன்னமே இவன் வண்டி முகத்துல முழிச்சாலும் ஆவாது. ஒரு நூறு ரூவா திண்டம். இத்தனக்கும் உழவு கீறி கீறி உற்றுக்கறான். எம் பணம் வவுத்துல அறுக்கட்டும் எச்சக்கலையனுக்கு. இதா வாய அடக்கிப் பேசு, என்னமோ பொம்பளையாச்சேன்னு பார்த்தா. சும்மா எவுர்றியே. அடே. ஒரு சாதிக்கு பொறந்தவனா இருந்தா என்னோட இடத்துல நிக்கக்கூடாது. விருந்து சாப்பட வர்றாங்களா உன்னூட்டுக்கு? மூஞ்சியில முழிச்சா கூட தருத்தனம் பிடிக்கும். அவன் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். மண்ணள்ளி தூற்றி நெஞ்சிலடித்துக் கொண்டாள். அவனே கேக்கட்டும். ஆர கேக்கறான்னு பாப்பம். அடப்போடா நாயே. பாலம், ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.